நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளி ஒருவர் விஷம் அருந்தி தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டு மயங்கி கிடந்தார். இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் அமுல் ஜெயசிங். வணக்கம் அமுல் ஜெயசிங், இந்த தற்கொலை முயற்சிக்கான காரணம் என்ன, விவரங்கள்?
நிச்சயமாக அருணேஷ், திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளி ஒருவர் பூச்சிக்கொல்லி மருந்து அருந்தி தற்கொலை முயற்சி செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது, அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. நெல்லை மாவட்டம் கிருஷ்ணாமச்சேரியை சேர்ந்தவர் முத்துமாரி. கால்கள் செயல்படாத மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளியான இவர் மூன்று சக்கர வாகனம் தனக்கு வழங்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் பல முறை மனு அளித்தும் உதவி கிடைக்காத அதிருப்தியில் இன்று பூச்சிக்கொல்லி மருந்து அருந்தி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் தற்கொலை முயற்சி செய்திருக்கிறார். முத்துமாரி என்ற இந்த மாற்றுத்திறனாளி பல முறை மனு அளித்தும் தனக்கு மாற்றுத்திறனாளிக்கான அந்த மூன்று சக்கர வாகனம் வழங்கவில்லை என கூறி மருந்து குடித்து தற்கொலை முயற்சி செய்த சம்பவம் பெரும் ப பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன செய்வது என்று தெரியாமல் காவல்துறையினரும் திண திணறிய வேளையில ஆம்புலன்ஸ் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உடனடியாக கால் செய்திருக்கிறார்கள். ஆம்புலன்ஸ் வர தாமதமா தாமதம் தாமதமானதால் உயிருக்கு போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவர் காணப்பட்டார். உடனடியாக அங்குள்ள ஆட்டோ ஸ்டாண்டில் உள்ள ஒரு ஆட்டோவை வரவழைத்து தற்பொழுது அவர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செ கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். நீண்ட நேரமாகியும் ஆம்புலன்ஸுக்கு அழைப்பு விடுத்தும் அவசர ஊர்தி வரவில்லை என்றதும் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. இன்று காலையிலேயே ஏற்கனவே ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி, அதே போல தற்பொழுது மாற்றுத்திறனாளி தனக்கு மூன்று சக்கர வாகனம் வேண்டி பல முறை மனு அளித்தும் மாவட்ட ஆட்சி எந்த எந்தவித பதிலும் கிடைக்கவில்லை. ஆனால் எதற்காக வாழ வேண்டும் என்று கூறி பூச்சிக்கொல்லி மருந்து அருந்தி தற்கொலை செய்ய முயற்சி செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது, அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. அருணேஷ்.
விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெயசிங்.